2013 வெயிட்டேஜ் ஆசிரியர்கள்.
பாத்தியா? எடுத்தா இல்லையா?
ஐயா, இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
நண்பர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருந்த காட்சி இன்று காலையில் தமிழக முதல்வர் அவர்களிடம் வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அவர்களுடைய கோரிக்கையை மனுவாக கொடுத்த காட்சி. நீண்டகால போராட்டம் முடிவுக்கு வருமா? அவர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுமா? வெகு விரைவில் ஆசிரியர் பணி நியமனம் மேற்கொள்ளப்படுவார்களா என்கிற ஏக்கம் அவர்களுடைய குரலிலே ஒலித்தது. அந்த குரல் நீண்டகால ஏக்கத்தின் குரல், வறுமையின் குரல், வலியின் குரல், வேதனையின் குரல், ஏக்கத்தின் குரல், இப்படி எத்தனையோ வகைகளிலே அவர்களுடைய வலியை, வேதனையை, ஒட்டுமொத்த ஆதங்கத்தை வெளிப்படுத்த காட்சியை நீங்கள் நண்பர்களே பார்த்திருப்பீர்கள். இந்த அரசு தயவு செய்து இவர்களுக்கு வெகு விரைவில் நியமனம் கருதி நியாயமான முறையில் அதிக மதிப்பெண் பெற்றும் பணி கிடைக்காத ஒரு நிலையில் இருந்த சூழலில் இவர்களுடைய ஏக்கம் வெகு விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும். ஆசிரியர்கள் அதிகப்படியான எண்ணிக்கையில் நியமிக்க வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் முறையான உழைப்பின் அடிப்படையில், தகுதி அடிப்படையில் பணி வழங்கப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.